அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு பதிவு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சேர்க்கை கொண்ட நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் ஒன்றல்ல ரெண்டல்ல நிறைய சிறப்புகள் வந்து சேர்ந்து அமைஞ்சிருக்கிறதுனால இந்த நாளில் செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரத்துக்கும் நமக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். முதல்ல இன்றைக்கி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி மார்ச் மாதத்தின் இருபதாம் தேதி, பங்குனி மாதத்தின் ஆறாம் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் தருகின்ற குபேரருக்கும் தடையில்லாத மங்கள வாழ்க்கையை தருகின்ற குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய தேய்பிறை சஷ்டி திதியானது இந்த நாள் முழுவதுமே நமக்கு அமைஞ்சிருக்குது. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையாகட்டும், கிருத்திகை நட்சத்திரமாகட்டும், சஷ்டி திதியாகட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இது பார்த்திங்கன்னா தேய்பிறை சஷ்டி நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் இன்னும் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு உரிய ஆறுங்கிற எண் இந்த பங்குனி மாதத்தின் ஆறுங்கிற தேதியில் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. மேலும் இன்னைக்கு ஆறு ஆறு அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இன்னைக்கு சஷ்டி திதியாச்சா, இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஆறாவது திதி. கரெக்டாக இது பங்குனி மாதத்தின் ஆறாம் தேதி. அப்போ ஆறு ஆறு சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குரு பகவானுக்கு உரிய மூணு மூணுங்கிற சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. இன்னைக்கு வியாழக்கிழமைங்கிறதுனால குரு பகவானுக்கு உரிய எண்ணுங்கிறது மூணு. இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறதும் மூணாவது மாதம். அப்போ மூணு மூணு சேர்க்கையும் உண்டு. அடுத்தது கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற எண்ணுக்கான போர்ட்டலும் இன்றைக்கி நமக்கு ஓப்பன் ஆகி இருக்குது. அது இங்கே எப்படி ஓப்பன் ஆகி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது மார்ச் மாதம் இல்லையா, அப்போ மார்ச் மாதங்கிறது மூணாவது மாதம். இப்போ மூணுங்கிற நம்பர் கிடச்சிருச்சு. அடுத்தது ஆறுங்கிற எண் ரெண்டு இடத்துல நமக்கு வருது. ஒன்று சஷ்டி திதிங்கும் போது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஆறாவது திதி, அப்போ இங்கே ஒரு ஆறுன்னு கிடைக்குது. இல்லை பங்குனி மாதம் அப்படின்னு கணக்கு வச்சிட்டிங்கன்னா இது பங்குனி மாதத்தில் ஆறாம் தேதி, அப்போ இங்கேயும் நமக்கு ஆறுன்னு கிடைக்குது. அடுத்தது ஒன்பதுங்கிற எண் இந்த வருடத்தின் கூட்டுத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கும்போது நமக்கு கிடைக்குது. இந்த நாளில் இத்தனை சிறப்புகள் இருக்கிறதுனால தான் குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து பயன்படுத்துங்க. ஒருவேளை வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க இன்று இரவுக்குள்ளே அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுடைய முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க, நல்ல ஒரு குபேர சம்பத்து கிடைக்கும், பொண்ணும் பொருளும் சேரும் என்பது குறித்து நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினச்சி எண்ணி ஆறு மிளகை ஒரு குறிப்பிட்ட முறையில் இன்றைக்கி வச்சோம் அப்படிங்கும்போது குபேர சம்பத்து உண்டாகும், செல்வ நிலை வந்து உயரும், கோடி கடனும் தீரும் என்பது குறித்து காலையில் பதிவில் வந்து போட்டிருந்தேன். இந்த ரெண்டு வீடியோவையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் வந்துட்டு சொல்லிக்கிறேன். நம்மளுடைய சேனலில் ஒரு சில சகோதர சகோதரிகள் மெம்பர்ஷிப்பில் வந்துட்டு ஜாயின் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்காக வந்துட்டு ஸ்பெஷல் வீடியோஸ் மற்றும் பண அவசியம்னு சொல்லி ரெண்டு ஸ்லாட் வந்து அதில் இருக்கும். அதில் இனி தொடர்ச்சியாக வந்து வீடியோக்கள் வரும். உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி இனி நான் அப்லோட் பண்ணுற ஸ்பெஷலான வீடியோஸ் எல்லாம் அதில் வந்துட்டு நீங்கள் பார்த்துடலாம். மற்றவங்க யாருக்காவது அதில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான பரிகாரத்துக்குள்ளே போயிடலாம். இதை வந்து பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். நிறைய பணம் சேர்ந்துச்சு அப்படிங்கும்போது இருக்கிற கடனையும் அடைச்சி முடிச்சிடலாம். மேலும் கடன் வாங்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது ஒன்று நமக்கு வரவே வராது. அதுக்காக தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். அதுவும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் செய்யும்போது நமக்கு நிச்சயமாக வந்து பலன் கிடைக்கும். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வரக்கூடிய குபேர காலம் மற்றும் குரு ஓரை அப்படிங்கிறது சிறப்பு. குருவோரைங்கிறது மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த ரெண்டு நேரத்தில் வருங்க. குபேர காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஏழு மணிக்கிடையே உள்ள நேரம். நீங்கள் தொடர்ச்சியாக வந்து ஐந்துலேருந்து ஒன்பது மணி அப்படின்னு கூட நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம். இல்லை எங்களால் இது மாதிரியெல்லாம் நேரம் காலம் பார்க்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ராகு காலத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் செய்யுங்க. ஏன்னா யமகண்டம் வந்து இன்றைக்கி காலையிலேயே முடிஞ்சிருச்சு. ராகு காலம் மட்டும் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் வரும். அதை மட்டும் நீங்கள் விட்டுருங்க. சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது அதிகப்படியான பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நிறம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குபேரருக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்குரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை. அதனால தான் இந்த கலர் பேனா வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது அதிகப்படியான பணத்தை வந்து ஈர்க்கக்கூடியது. மேலும் குபேரருக்குரிய நாணயமும் கூட. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இது சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கழுவிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையானது. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, அதாவது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச பேப்பரில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க.
இது பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உரிய சிம்பல். இது கூட வந்து நமக்கு சூரியன் சந்திரன் ரெண்டுமே வந்து இணைஞ்சிருக்குது. இதை நீங்கள் அப்படியே பார்த்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. சமையல் அறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூளையே நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். அது எடுத்துகிட்டு உங்களுடைய ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, பாயிண்டிங் ஃபிங்கர், இண்டெக்ஸ் ஃபிங்கர், இந்த விரலால் தொட்டு குரு பகவானுக்கு உரிய இந்த சிம்பலை மட்டும் இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தில் வந்துட்டு நீங்கள் போடுங்க. இப்போ மஞ்சளை வந்துட்டு நம்ம ஜஸ்ட்டு பவுடராகவே தொட்டு போடும்போது இது வந்து ஒட்டாது தான். ஏன்னா பேஸ்ட் மாதிரி பண்ணினா தான் ஒட்டும். ஆனால் நம்ம பேஸ்ட் மாதிரி இங்கே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு இந்த காசு மேலே மஞ்சத்தூள் பட்டுச்சு அப்படின்னாவே போதும். சாதாரணமாக படுவதை காட்டிலும் அதில் குரு பகவானுக்குரிய இந்த சிம்பலை வந்து நம்ம வரையும் போது இன்னும் அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் அது ஒரு கோலம் பொடி மாதிரி நீங்கள் தொட்டுட்டு இந்த காசு மேலே வந்து இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் இந்த பேப்பர் வச்சுக்கோங்க. இது மேலே இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். I am a powerful money magnet. நான்கு திசையிலிருந்தும் நான் பணத்தை ஈர்க்கிறேன். நான் கோடீஸ்வரன், நான் பணக்காரன், தினம் தினம் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி வந்துட்டு மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். உங்களை தேடி தினமும் பணம் வர மாதிரி கற்பனை பண்ணியும் பாருங்கள். அதன் பிறகு இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இந்த பேப்பரை அப்படியே வந்து மடிச்சுக்கோங்க. அந்த அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து கீழே விழுகாத மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ இதை வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் மஞ்சள் தூள் போட்டு வைப்பீங்க இல்லையா டப்பா, அதில் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. மஞ்சள் தூளை நல்லா தோண்டிட்டு அதுக்குள்ளே வந்து இதை வந்து வச்சு மேலே வந்து நல்லா அதை மஞ்சளை போட்டு மறைச்சி வச்சுருங்க. மஞ்சத்தூள் தீரும் போதெல்லாம் நீங்கள் வியாழக்கிழமை தோறும் வாங்கி வாங்கி அதில் வந்துட்டு நீங்கள் மேலே வந்து கொட்டிகிட்டே வரலாம். எப்போவாவது டப்பாவை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சமயத்தில் மட்டும் இதில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்துட்டு நீங்கள் மாற்றிடலாம். அந்த சமயத்தில் இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் எரித்து சாம்பலாக்கி ஊதி விட்டுறலாம். இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுடலாம். அந்த காசை வந்துட்டு நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். சாதாரணமாகவே மஞ்சத்தூள் டப்பாவில் நாணயம் இருக்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். அதுவும் இதுபோல் சக்தி வாய்ந்த நாளில், அதுவும் இந்த முறையில் நாம் அந்த அஞ்சு ரூபாய் வைப்பதன் மூலமாக நிச்சயமாக நம்ம தேடி நான்கு திசையிலிருந்தும் பண வரவு அதிகரிக்கும். இதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பும் உண்டாகும். கடன் பிரச்சனையிலிருந்தும் நம்ம ஈஸியாக மீண்டு வந்துடலாம். நம்பிக்கையோட இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.